இந்த அத்திக்கட அவனாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளலன்னு சொன்னா அந்த அத்திக்கட அவனாசி திட்டத்துல வீண் பேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளினாங்க ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா அதிமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா அதிமுக இதே கோபிச்செட்டி பாளையத்தில் பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையாறுகளை அந்த பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடி இது பாருங்க சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள்

நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அதிமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசிலே பாராட்டு விழா நடத்தினார்கள்